வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் இருக்கக்கூடிய 60 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்களுக்கான ஒரு அறிவிப்பு. இந்தியாவில் வருகின்ற 2047ஆம் ஆண்டுக்குள் முதியவர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி விவரங்கள் கூறுகின்ற ஒரு சூழ்நிலையில தான் அவர்களுக்கு பல்வேறு விதமான சலுகைகளை வழங்க மத்திய அரசு திட்டமிட்டு இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகியிருக்கிறது. பெற்றோரை கவனித்துக் கொள்வது பிள்ளைகளின் பொறுப்பு. ஆனால் இன்று பலர் வயதான பெற்றோரை பற்றி கவலைப்படுவது கிடையாது நண்பர்களே. அத்தகைய நேரத்தில் அவர்கள் ஆதரவற்றவர்களாக மாறுகிறார்கள். இதை மனதில் வைத்து மூத்த குடிமக்களுக்கு ஏற்ற ஆரோக்கிய வாழ்வுடன் சமூக மற்றும் பொருளாதார பாதுகாப்பை வழங்குவதற்காக மத்திய அரசு அடல் வயோ அப்யுதோ யோஜனா, அடல் வயோ அப்யுஜோ யோஜனா திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்த அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்களுக்கு உணவு, சுகாதார சேவைகள், பொழுதுபோக்கு சேவைகள் மற்றும் சமூக சேவைகள் வழங்கப்படுகிறது. நிதி உதவியும் வழங்குகிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த திட்டத்திற்கு 279 கோடி நிதியை ஒதுக்கியிருக்கிறார். நாட்டில் உள்ள முதியோர்களுக்கு மருத்துவ வசதிகளை வழங்குவது மட்டுமல்லாமல் முதியோர் இல்லங்களை, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மேம்படுத்தவும் வயோஸ்ரீ திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு கண்ணாடி, வாக்கிங் ஸ்டிக்கு, காது கேட்கும் கருவி போன்ற உபகரணங்கள் வழங்கவும் இந்த திட்டம் பயன்படுது. உண்மையிலேயே வயசானவங்களை தாங்க நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்கணும். நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்க வேண்டியது என்னன்னா குழந்தைகள், வயதான தம்பதியினர், வயதானவர்களை மட்டும்தான் நம்ம ரொம்ப ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துக்கணும். ஓகேங்களா? அடல் வயோ அப்யுதோ யோஜனாவின் நன்மைகள். இந்த திட்டத்தின் மூலம் அனைத்து இந்திய மூத்த குடிமக்களுக்கும் உணவு, தண்ணீர், சுகாதாரம், பொழுதுபோக்கு, பராமரிப்பு போன்ற அடிப்படை தேவைகள் வழங்கப்படும். இத்திட்டத்தின் கீழ் நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் முதியோர் இல்லங்கள், ஓகேங்களா, உங்களுக்கு அமைக்கப்படும். நாட்டின் அனைத்து மாநில தலைநகரங்களிலும் முதியோர் சிகிச்சைக்காக பராமரிப்பு மையங்களும் நிறுவப்பட்டிருக்கிறது. ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான அறிவிப்பாக பார்க்கப்படுகிறது. இது முழுக்க முழுக்க சீனியர் சிட்டிசன்களுக்கான ஒரு அறிவிப்பு அப்படின்றதுனால சீனியர் சிட்டிசன்களே இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா இது போல் பல்வேறு விதமான தகவல்களை நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய காணொளிகளில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.